ஹலோ நண்பர்களா, சகோதரர்களா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம கோழிங்க, நம்ம கோழி வளர்ப்பில் கொஞ்சம் இடையில கொஞ்சம் பின்தாங்கிட்டோங்க. நல்லா கோழி வளர்த்தோம், ரொம்ப நல்லா போய்கிட்டு இருந்துச்சுங்க. நம்ம சொந்தமாக வச்சு நாட்டுக்கோழி ஒரிஜினல் சிறுவடை கோழி வச்சுருந்தோங்க. நல்லா சிறப்பாக இருக்குங்க. நானே பொறிக்க வச்சு ஒரு ஒரு முப்பது கோழி வச்சுருந்தேன்னா ஒரு ஒரு முப்பது கோழி வச்சுருப்பேங்க. எப்போதுமே கையில் முப்பது கோழி இருக்கும் நம்மக்கிட்ட. அந்த முப்பது கோழி டெய்லி ஒரு அஞ்சு முட்டை ஆறு முட்டை வந்துக்கிட்டு தான் இருக்கும். நல்ல விதமாக வச்சு நல்லா அடை வச்சு குஞ்சு பொரித்து இங்கு போட்டு வச்சு குஞ்சு பொரித்து நல்லா செழிப்பாக இருக்கும், சிறப்பாக இருக்குங்க. நம்ம கொல்லையிலே வச்சு குண்டிலே வச்சு ஒரு மாதம் வரைக்கும் வெளியில் விட மாட்டாங்க. நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும். வளர்ப்பேன். ஒரு மாதம் குஞ்சு ஒரு நூற்றி பத்து ரூபா நூற்றி இருபது ரூபான்னு விற்றுருவேங்க. நம்ம ஏரியாவில் எல்லா மக்களும் வாங்கிட்டு போவாங்க. அப்படி தான் போய்கிட்டு இருந்துச்சுங்க. நல்லபடியாக போய்கிட்டு இருந்துச்சுங்க. இடையில இந்த நம்ம சாவெல்லாம் சரி, நம்ம நாட்டுக்கோழி சாவை நம்முடைய சிறுவடைலாம் ரொம்ப செம்மையாக இருக்குங்க. நல்லா ஒரு வருமானம் இருந்துச்சுங்க கோழியில். சும்மா சொல்லுவாங்க எல்லாம் கோழி முடியாது கிடையாது. ஆனால் முறையாக நம்ம செஞ்சோன்னா ரொம்ப சிறப்பாக வளர்க்கலாங்க. கோழி வளர்ப்பில் வந்து யாரும் பின்தாங்கி போயிட்டிங்கன்னா ஒரு திருப்பு வந்து நமக்கு வந்து நஷ்டம் வரதான் செய்யும். அதுக்காக நம்ம பின்தாங்கி போயிடக்கூடாது, முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். முப்பது கோழி வச்சுருந்து கரெக்டாக நீங்கள் முயற்சி பண்ணிட்டீங்கன்னா மாதத்துக்கு எப்படியும் பத்து ரூபா பன்னெண்டாயிரரூவா சம்பாதிக்கலாங்க. கண்டிப்பாக சம்பாதிக்கலாம். குஞ்சு எடுத்து முட்டையை விற்று விற்றா ஒரு லாபமும் கிடையாது. அப்படி தாங்க இருக்குது. நல்லா குஞ்சை எடுத்து விற்றீங்கன்னா, ஆனால் ஒரு நாள் குஞ்சு விற்றா கூட அறுபது ரூபா தான். ஆனால் ஒரு மாதம் குஞ்சு விற்று வச்சு வித் வச்சு விற்றீங்கன்னா, வளர்த்து விற்றீங்கன்னா ஒரு குஞ்சுடைய விலை நூற்றி இருபது ரூபாங்க. சிறப்பாக விற்கலாம். நல்லா ஒரு லாபம் இருக்குங்க கோழி வளர்ப்பில். இடையில வந்து கோழியை வந்து இந்த கீரைப்புள்ள பிடிச்சிட்டு போகிறது, பக்கத்து வீட்டுக்கு போகும்போது என்ன செய்வாங்கன்னா, பக்கத்து பக்கத்து வீட்டுக்கு போகும்போது நம்ம நம்முடைய எருப்பில் வெறியில் என்ன செய்வாங்க, கடுப்பில் விஷத்தை வச்சு போட்டுருவாங்க, கலந்து போட்டுருவாங்க, செத்து போயிடும். இப்படிலாம் நிறையா நடந்துச்சுங்க. ஏன்னா நம்ம வந்து வெளி ஓப்பனில் ஓப்பனில் தான் நடக்கும். பக்கத்தில் நிறைய விடம் கிடந்துச்சுங்க. அதனால் போயிட்டு இருந்தா இருந்துச்சுங்க. அதனால் நிறையா விடம் கிடக்கும், நிறையா போவோம், பக்கத்து பக்கத்துக்கு போவோம். இந்த பக்கத்து பக்கத்துக்கு போகும்போது இந்த கோழிங்களை என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம ஆளுங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் என்ன செய்வாங்கன்னா போட்டு விஷத்தை தூக்கி போட்டுருவாங்க. செத்து போயிடும். பத்து கோழி பதினஞ்சு கோழி செத்து போயிடும். அப்போதைக்கு யார்ட்டையுமே நம்ம சண்டை போட முடியாது. அப்படி கோழி வளர்க்க நீ வீட்டுக்குள்ளே வளர்ச்சிக்க, கொல்லைக்குள்ளே வளர்த்துக்க, கூட்டுக்குள்ளே வளர்த்துக்க, கொட்டாக்குள்ளே வளர்த்துக்க, நீ வெளியில் விட்டு என் வீட்டுக்கெலாம் வருது, என் கொல்லையெல்லாம் வருது, என் கொல்லையெல்லாம் செடி வேலை வருது, போகும்போது செத்துட்டுவாங்க. அதனால் அவங்கள்ட்ட போய் நம்ம சண்டையும் போட முடியாது. பக்கத்து பக்கத்தில் போய் நிறையா கோழி செத்துருச்சுங்க. ஆனால் கோழி வெறுக்க வளர்க்குறதுலேயே ஒரு நமக்கு விட வசதி இல்லாமல் கோழி வளர்க்குறதுலேயே ஒரு வெறுப்புத்தன்மை வந்துருச்சுங்க. அதனால் குத்தகை எடுத்து நம்ம ஒரு இடத்துல பிடிக்கணும், வீடு கடை பிடிக்கி ஒரு கொல்லை பிடிச்சி ஒரு அதாவது ஒரு தோப்பு பிடிச்சி அதுக்கப்புறம் நம்ம உருவாக்குறதுங்கிறது க அவ்வளோ பெருசாக லாபம் இருக்காதுங்க. நம்ம வந்து வெளியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம இது இந்த வேலையாக மெனக்கட்டோன்னா நம்ம ஒரு இந்த தொ மற்ற தொழிலெலாம் விட்டுட்டு இந்த வேலையை மெனக்கட்டால் ஓகே செய்யலாம், பிரச்சனை இல்லை. ஒரு ஐம்பது கோழி வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எப்படியும் ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு முட்டை விடும். பதினஞ்சு முட்டை விட்டுச்சுன்னா ஒரு பத்து நாளைக்கு நூற்றம்பது முட்டை.
ஒரு மாதத்துக்கு நானூற்றம்பது முட்டை. நானூற்றம்பது முட்டையில் ஒரு நானூறு முட்டை நல்ல முட்டையாக தேர்ந்தெடுத்து அடை வச்சிங்கன்னா நமக்கு கண்டிப்பாக நானூறு முட்டையில் ஒரு இரநூத்தம்பது முந்நூறு முட்டை வந்துடுங்க, கண்டிப்பாக வந்துடும். அடை வச்சிங்கன்னா குஞ்சு முந்நூறு முட்டை நீங்கள் மாதத்துக்கு எடுத்தீங்கன்னா ஒரு குஞ்சு விலை ஒரு மாதம் குஞ்சு நூற்றி பத்து ரூபா விற்றா கூட நூறுரூவா விற்றா முந்நூறு குஞ்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு குஞ்சு நூறுரூவான்னா பத்து குஞ்சு ஆயிரரூவா, நூறு குஞ்சு பத்தாயிரரூவா, முப்பதாயிரரூவா அசால்ட்டாக எடுக்கலாங்க. கண்டிப்பாக ஒரு மாதம் கண்டினியூ வளர்த்திங்கன்னா ஒரு ஐயாயிரரூவா போயிட்டால் கூட ஒரு இருபத்தஞ்சாயிரரூவா இல்லை ஒரு இருபதாயிரரூவா நமக்கு மிச்சப்படுங்க மாதம். நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு வேலை போயிட்டு இடையில வந்து நான் வந்து சோனாலி கோழி கொஞ்சம் வளர்த்தேங்க. சோனாலி கோழி வளர்த்தேன்னா முட்டைக்காக வளர்த்தேன். சோனாலி கோழி வளர்க்கும் போது என்ன செய்யணும்னா நீங்கள் கண்டிப்பாக நம்ம வந்து நாட்டுக்கோழியோடு வந்து இணைச்சிடக்கூடாது. சோனாலி கோழினா சோனா கோழி தனியாக வச்சு வளர்க்கணும். சோனாலி கோழி தனியாக வச்சு வளர்த்தா தான் நீங்கள் முட்டையை தனியாக எடுக்கலாம், நம்ம கலப்படம் இல்லாமல் வளர்க்கலாம். நம்ம கலந்துருச்சுன்னா அப்புறம் சோனாலி கோழியும் நம்ம நாட்டுக்கோழியும் கலந்துருச்சுன்னா அது ரொம்ப சிரமம். எங்கேயுமே அந்த தவறு பண்ணாதீங்க. தயவுசெய்து சோனாலி கோழி வளர்க்காதீங்க. வளர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு பத்து கிலோமீட்டருக்கு இருந்தால் நாட்டுக்கோழி இல்லாத இடத்துல வளங்க, கொட்டா போட்டு வளங்க. அந்த கோழி இந்த கோழி இணையாத அளவுக்கு கொட்டா போட்டு வளங்க, நல்லது. முட்டை நல்லா கொடுக்கும்.
ஒரு வருமானம் இருக்கும். ஒரு நூறு கோழி வச்சுருந்தீங்கன்னா அறுபத்தஞ்சி முட்டை வரும்.
நூறு கோழி வச்சுருந்தீங்கன்னா கொடுத்தா எழுபது முட்டை அறுபத்தஞ்சி முட்டை கண்டிப்பாக வரும் ஒரு நாளைக்கு.
அறுபத்தஞ்சி முட்டை நீங்கள் பத்து ரூபா விட்டாங்களா ஒரு நாளைக்கு அறநூற்றம்பது ரூபா காசு எடுக்கலாம். நீங்கள் அறநூற்றம்பது ரூபா செலவுலாம் ஒரு ஒரு இரநூத்தம்பது ரூபா போட்டால் ஒரு நானூறுரூவா நமக்கு மிச்சப்படும். இரநூறுவா இரநூறுவா போட்டால் கூட பாக்கி நானூற்றம்பது ரூபா ஒரு நானூறுரூவா மிச்சப்படும் வச்சுங்க. அது ஒரு தனி வருமானம் கிடைக்கும், நல்ல வருமானம் கிடைக்கும். ஆனால் நீங்கள் கோழியோட எந்த கோழியோட சேர்த்துறாதீங்க, தயவு செய்து தயவு செய்து சேர்த்துறாதீங்க. உங்களோட கோழி வளர்ப்பு உங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு பாடமாக சொல்கிறேன், என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். பக்கத்தில் எங்கேயும் நாட்டுக்கோழி இருக்கிற இடத்துல இதை கொண்டு வச்சிடாதீங்க. அது கலந்துருச்சுன்னா நம்ம இயற்கையாக நாட்டுக்கோழி வந்து அடை உட்காரும், இது அடை உட்காராது. அதனால் கலப்படம் ஆகிடுச்சுன்னா நம்மளுடைய நாட்டுக்கோழி இனம் அழிஞ்சிரும். தயவு செய்து சோனாலி கோழி வளர்க்குறவங்க தனியாக கொட்டாக்குள்ளே வச்சு எந்த கோழியும் சேராமல் பார்த்துக்குங்க. வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.